இயற்கை விவசாயம் ஈஸியாக எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. நம்ம ஒவ்வொரு தடவும் உரக்கடையில் போய் தான் எல்லா இடுபொருளும் வாங்கி நம்ம காட்டுக்கு கொடுத்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா காட்டில் உள்ள சத்து, மண்ணில் உள்ள சத்து, மண்ணில் உள்ள நுண்ணுயிரி எல்லாமே இறந்துருச்சு. இப்போ நம்ம அதற்காகத்தான் இயற்கை விவசாயம் செய்கிறோம். இது வந்து நம்மளுடைய 8 வருஷ அனுபவ பதிவு தான் இதில் பதிவிடுறோம். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா லோகநாதன். செல் நம்பர் 9787155461. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம். இங்கே தான் இப்போ நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய இயற்கை விவசாய அனுபவ பதிவு தான் லோகு இயற்கை விவசாயம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் பதிவிடுறோம். நம்மளுடைய அன்றாட வேலைகளையும் அதில் பதிவிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடுபொருள் தயாரிப்பு இடம். இப்போ வந்து நம்ம வாழைப்பழத்தில் பொட்டாஸ், அதாவது பொட்டாஸ் பாக்டீரியான்னு சொல்லி இயற்கையிலையும் விற்கிது. அதே மாதிரி பொட்டாசுன்னு சொல்லி கெமிக்கல்லையும் விற்கிது. நம்ம மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்குக்கெல்லாம் பாயிண்ட் வரணும் அப்படின்னு போடுவோம். இனிமேல் உங்களுக்கு பாயிண்ட் வரணும்னா நீங்கள் அதையும் பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் இதையும் கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு பாயிண்ட் வந்து நல்லா வரும். அதே சமயத்தில் காய்கறி, பூக்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்லா காய்கறியும் திரட்சியாக இருக்குது. பூ நல்லா வைக்கும். பூ வைக்கிற பூவும் நல்லா வெயிட்டாக வரும். அது வெயிட் வர்றதுக்காகத்தான் நம்ம பொட்டாஸ் பயன்படுத்துகிறோம். அந்த பொட்டாஸ் வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறோன்னா, இப்போ நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து வச்சிருக்கிறோம். சாண பாசி கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்டீரியாவை வச்சு தான் நம்ம தயாரிக்க போகிறோம். ஏன்னா அந்த பாக்டீரியா இருந்ததுன்னா மட்டும்தான் நமக்கு சீக்கிரமாக இதை மக்க வச்சு கொடுக்கும். இல்லை அப்படின்னா லேட் ஆகும். அதை மக்க வச்சு கொடுக்குற பாக்டீரியாவை வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும். அதாவது இப்போ இந்த வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா நம்ம வேஸ்டான பழமாக இருந்தால் போதும், நல்ல பழமாக தேவையில்லை. நல்ல பழமாக இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த பேரல் பார்த்தீங்கன்னா 1000 லிட்டர் பேரல். நீங்கள் போடுறது 200 லிட்டர் பேரலுக்கு குறைஞ்சபட்சம் 20 கிலோவாவது இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்குங்க. அப்படி போட்டு நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை ஒரு 10 லிட்டர் உள்ளே ஊற்றிட்டு அதுலேருந்து மீதியை தண்ணி ஊற்றி பழத்தையெல்லாம் உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டிங்கன்னா 10 நாளையில் தயாராகிடுது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து காட்டுக்கு குடுக்கையில் நல்லா பாயிண்ட் வரும், மண் போது போதுன்னு ஆயிரும். மண்ணுலேயே பொட்டாஸ் பாக்டீரியா உற்பத்தி ஆயிரும். நமக்கு வந்து நல்லா ரிசல்ட்டும் கிடைக்கும். இந்த மாதிரி தான் நம்ம பயன்படுத்தினோம். இந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறது சாதாரண விஷயங்க. ஒவ்வொரு விவசாயியும் அவங்களே அவங்க நிலத்துக்கு தேவையான சாணப்பாசி கரைசலை தயாரிக்க முடியும். அதற்கான பயிற்சி நம்ம லோகு இயற்கை விவசாயம்ங்கிற யூடியூப் சேனலில் வீடியோவும் போட்டிருக்கோம். நேரடி பயிற்சியும் அவருடைய இடத்துலயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வச்சே நம்ம இன்னும் இடுபொருள்கள் நிறைய தயாரிச்சுக்கலாம். ஒரு தடவை தயாரிச்சிட்டாவே போதும், மீண்டும் மீண்டும் நம்ம அதை தயாரிக்கணுங்கிறது இல்லை. அப்படி தயாரிக்கப்பட்டதை வச்சு சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம் நான் முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு செலவு அதிகாச்சு, ட்ரிப்புலேயே அடைச்சது, நமக்கு வேலைப்பாடுகளும் அதிகம். மெயினாக அதுக்கு வந்து நாட்டு மாட்டு சாணம் தேவைப்பட்டது. ஆனால் இதுக்கு வந்து நாட்டு மாட்டு சாணத்தை வந்து ஒரு டைம் எடுத்து அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் தயாரிக்க தேவையில்லை. அதை வச்சு சர்க்கரையை போட்டு போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 200 லிட்டருக்கு 1 லிட்டரு உள்ளே ஊற்றி நாட்டு சர்க்கரை 2 கிலோ போட்டு கலக்கிட்டோம், ஒரே வாரத்தில் தயாராகிடும். அதில் ஒரு 5 லிட்டர் வச்சுட்டு மீதியை காட்டுக்கு கொடுத்துடலாம். அந்த 5 லிட்டரில் மறுபடியும் சர்க்கரையை போட்டு தயாரிச்சோம்னா மறுபடியும் தயாராகிடும். அந்த தயாரானதை மறுபடியும் வச்சு ஒரு 5 லிட்டர் வச்சுக்கிட்டு மீதி காட்டுக்கு கொடுத்துடலாம். அதுலேருந்து ஒரு 10 லிட்டர் எடுத்து நம்ம பொட்டாஸ் கரைசல் தயாரிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மீன் அமிலம் தயாரிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீன் அமிலம் தான். இதெல்லாம் 10 நாளிலேயே தயாராகிடும். நம்ம போகிற இது புண்ணாக்கு கரைசல் NPK. இது வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புல தயாரிக்கக்கூடிய கால்சியம், அதாவது சிஎன்னு சொல்லுவோம். நம்ம சாணப்பாசி கரைசல்லையே நைட்ரஜன் அதிகமாக இருக்குது. கால்சியம் கொடுக்கும்போது நமக்கு சிஎன் கிடைச்சிது. பார்த்தீங்கன்னா இது மாதிரி போட்டு தான் இது முதல்ல கொடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது தடவை இந்த பேரலில் போட்டு கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பேரலில் இது ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பேரல் வந்து அடுத்தது கொடுக்கறதுக்கான இது. ஏன்னா இதில் நமக்கு வந்து செலவே கிடையாது. பாருங்க எந்த அளவுக்கு பொங்கிக்கிட்டே இருக்குன்ட்டு மக்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் நல்லா வெய்ய அடிக்கணும். வெய்ய அடித்தால் மட்டுமே சீக்கிரமாக மக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு வாரங்கிறது 10 நாள் ஆகலாம், 15 நாள் ஆகலாம், ஒரு மாதம் கூட ஆகலாம். நல்லா எந்த அளவுக்கு வெயில், ஏன்னா நம்ம வைக்கக்கூடியது அனைத்துமே வெயிலில் வச்சு தான் தயாரிக்க போகிறோம். நமக்குள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிழலில் வச்சு வச்சு நான் முன்னே எடுத்துக்கிட்டு போய் காட்டுக்குள்ளே கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதை வெயிலில் வச்சு பார்ப்போம் நமக்கு எப்படி தான் ரிசல்ட் கிடைக்கிது, நம்மளால முடியல பாதி கிடைச்சா போதுன்னு தான் நம்ம வெயிலில் வச்சோம். வெயிலில் வைக்கல பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆயிடுது. அதை விட நல்லா சத்தும் கிடைக்குது. ஏன்னா சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து அனைத்துமே நம்ம பாக்டீரியா உடனே சேர்ந்துடுது. அப்படிங்கையில நமக்கு அனைத்து விதமான சத்து நமக்கு இதில் கிடைக்க ஆரம்பிச்சிடுது. அதனால தான் நம்ம வெயிலில் வச்சு போடுறோம். அப்படி போடும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். விவசாயிகள் இதை பயன்படுத்துங்க. ஏன்னா இது வந்து செலவு கிடையாது. நீங்கள் வேறு பக்கம் போய் வாங்க தேவையில்லை. அனைத்துமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு நீங்களே தயாரிச்சுக்கலாம். அப்படி தயாரிச்சிங்கன்னா மட்டும்தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், இதெல்லாம் மரவள்ளி கிழங்கு தான் இப்போ தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயை கொடுத்த கரைச்சி கொடுத்த, ஏன்னா தேங்காய் எண்ணெயில் வந்து பொட்டாஸ் அதிகம், அதுக்கு ஒரு வீடியோ தனியாக போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மரவள்ளி கிழங்கு, இது கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ தான் தலை அப்படியே லேசாக பழுக்க ஆரம்பிக்குது. இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு கொடுத்தாச்சு. ரெண்டாவது வந்து பொட்டாஸ் 2 டைம் கொடுத்துருக்குறோம். 1000 லிட்டரை வந்து 1.5 ஏக்கருக்கு 2 டைமாக பிரித்து கொடுத்துருக்குறோம். கொடுத்ததுனால பாருங்கள் செடி எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டாவது இதில் நோய் தாக்குதலே கிடையாது. மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கெமிக்கலில் பண்ணும்போது செம்பேன் உழுவு, கொண்டனோ உழுவு, மாவு பூச்சி உழுவு, உங்களுக்கு இப்போ இதில் அது அந்த மாதிரியான பிரச்சனைகளே இதில் வராது. அதுக்குன்னு ஃபஸ்ட் எடுத்ததே இல்லைங்க. நீங்கள் மண்ணை மாற்றணும். அதாவது மண்ணை வந்து நல்லா பலதானிய விதைப்பு விதைச்சு, இது பாருங்க எப்படி தெரியுதுன்ட்டு, பலதானிய விதைப்பு விதைச்சு நல்லா மடக்கி ஓட்டிட்டு மறுபடியும் சாண குப்பையை போட்டு, ஏன்னா நம்ம மண்ணில் எதுவுமே இல்லை, கெமிக்கல் போட்டு போட்டு நம்ம எல்லாத்தையுமே என்ன சொல்கிறது, எல்லாத்தையுமே கெடுத்து வச்சிருக்கிறோம். அதனால தான் நமக்கு இப்போ அந்த பிரச்சனை. மறுபடியும் அந்த நுண்ணுயிரியை உற்பத்தி பண்ணணும், மண்ணை பொது பொதுன்னு பண்ணணும். மண் பொது பொதுன்னு பண்ணணும்னா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த வேரோட்டம் நல்லா இந்த மாதிரி எல்லாம் வெடிப்பு நல்லா வரும். இல்லை அப்படின்னம்னா கஷ்டம். அந்த வேர் வந்து வேகமாக ஓடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கிட்டேயே இருக்கு கிழங்கு நமக்கு அந்த அளவுக்கு பெருசாக வராது. அதனால் மண்ணை வந்து பொது பொதுன்னு பண்ணணும். அதற்காகத்தான் நம்ம இந்த பலதானிய விதைப்பு விதைச்சிட்டோம்னா அனைத்து விதமான பாக்டீரியா வந்துடுது. நான் மண்ணுக்கு வந்து தலைச்சத்து கொடுக்கணும், மணிச்சத்து கொடுக்கணும், சாம்பல் சத்து கொடுக்கணும் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்பர், நுண்ணூட்டம்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான சத்துமே பலதானிய விதைப்பில் வந்தது. அதுக்கு தான் பல தானியத்தில் இருக்கக்கூடிய சத்து ஒரே இடத்துல கிடைக்கணும். பல தானியத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளும் ஒவ்வொரு தானியத்துக்கும் ஒவ்வொரு நுண்ணுயிரி உற்பத்தி ஆகும். அப்படிங்கிற அனைத்து விதமான நுண்ணுயிரியும் நமக்கு உற்பத்தி ஆயிரும். அப்படி ஆகும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் விவசாயிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ இயற்கை விவசாயம் செய்ய முடியுமோ அவ்வளவு. அதிக காடு இருக்குன்னா எல்லாத்துக்கும் வேண்டாம். உங்களுக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா 10ல் ஃபஸ்ட் எடுத்தோன்னே 10ல் நீங்கள் கெமிக்கலுக்கு ஈக்குவலாக பண்ணையிலேயே 10ல் வந்து 5 பங்கு, 10%ல் 5% தான் உங்களுக்கு செலவாகும். கெமிக்கலில் இருந்து இயற்கைக்கு பண்ணும்போது நீங்கள் ரெகுலராக பண்ணி தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா 10ல் 2% 3% தான் நமக்கு செலவு. மீதி 7% இது நமக்கு மீதி தான். அதனால் இயற்கை விவசாயம் ஈஸியாக செய்யலாம். புரிதல் மட்டும்தான் வேணும். எந்த நேரத்துக்கு என்ன கொடுக்கணும், எவ்வளோ அளவு கொடுக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்குங்கிறத புரிதல் வந்துச்சுன்னா ஓகே.